எபிசோட் அஞ்சு. நாம நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறதன் மூலமா பெரிய வெற்றியை நோக்கி போக முடியும்னு உங்களுக்கு தெரியுமா? எஸ், கண்டிப்பா முடியுங்க. அதை பத்தி தான் இந்த எபிசோட்ல சொல்ல போறேன். முந்தின எபிசோட்ல சொன்ன மாதிரி ஒரு பேட் ஹேபிட்டை போக்க இன்னொரு குட் ஹேபிட்டை ஃபாலோ பண்ணலான்னு சொன்னேன் இல்லையா? ஆனா அதே நேரம் ஒரு ஹேபிட்டை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது ஏற்கனவே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்க உங்களுடைய பழைய ஹேபிட் அதுக்கு இடைஞ்சலா இருக்கும். அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க நேரமாவே எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா நைட்டு லேட்டா தான் தூங்குறீங்க. சோ நீங்க புதுசா ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிற ஏர்லி வேக்கப் ஹேபிட் உங்களோட லேட் நைட் தூங்குற ஹேபிட்டால பாதிக்கப்படும். இந்த மாதிரி சமயத்துல ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற பேட் ஹேபிட்டை மாத்திக்க முயற்சி பண்றதுதான் உங்களோட நல்ல ஹேபிட்டை ஸ்டார்ட் பண்ண சரியா இருக்கும். அப்புறம் ஒரு ஹேபிட்டை ஸ்டார்ட் பண்றதை விட அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பிளான் போடுவோம் இல்லையா? அதுதாங்க பலரோட பிரச்சனையாவே இருக்கு. அதாவது காலையில இத்தனை மணிக்கு எழுந்து இந்த வேலையெல்லாம் பார்த்து இவ்ளோ சீக்கிரமா கிளம்பி போய் இந்த நாள் முழுக்க இதெல்லாம் செய்ய போறேன்னு நம்ம ஒரு பெரிய பிளானே போட்டு வைப்போம். ஆனா பாருங்க, காலையிலேயே அவங்க பிளானோட ஃபர்ஸ்ட் ஒன்னே ஃபிளாப் ஆகியிருக்கும். அதனால அவங்க போட்ட ஃபுல் பிளானும் சொதப்பி கடைசியில அவங்களுக்கு தான் மேலேயே கோவம் வந்து டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. சோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒரு புது ஹேபிட்டை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும்னா முதல்ல அதுக்கு உங்களோட will power தான் அவசியம். ஒருவேளை உங்களால அதை சரியா கண்டினியூ பண்ண முடியலனாலும் அதுக்காக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த இருபத்தி ஒரு நாள்ல எதுவா இருந்தாலும் நம்ம பழக்கத்துக்கு வந்துடும்னு சொல்றது எல்லாருக்கும்லாம் பொருந்தாது. அது ஒவ்வொரு நபருக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு பத்து நாள்ல பழகுற விஷயம் ஒரு சிலருக்கு ஒரு வருஷம் வரைக்கும் பழக்கத்துக்கு வராது. அதனால இருபத்தி ஒரு நாள் ட்ரை பண்ணிட்டு அது பழக்கத்துக்கு கொண்டு வர முடியல அப்படின்னு வெக்ஸ் ஆகி அதை பாதியிலேயே ஸ்டாப் பண்ணிடாதீங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு பெரிய ஹேபிட்டை உங்க லைஃப்ல கொண்டு வர நினைச்சா முதல்ல அதை சின்ன ஸ்டெப்ல இருந்து ஆரம்பிங்க.
முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருவேளை நீங்க ஒரு ரைட்டரா இருந்து தினமும் ரெண்டாயிரம் வார்த்தை எழுதணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதுக்கு முத நாள் ஒரு ஐம்பது வார்த்தை எழுதுனா போதுங்கிற மாதிரி ஆரம்பிங்க. அதுவும் உங்க மைண்ட் உங்க நியூ ஹேபிட்டுக்கு கோஆப்ரேட் பண்ணாத நிலைமையில ஓவரா யோசிக்காம டக்குன்னு எழுத உட்காந்துருங்க. Because சில நேரத்துல நாம அந்த வேலையை எப்படி முடிக்க போறோம், எப்படி செய்ய போறோம்னு யோசிக்கிறத விட அந்த வேலையை டக்குன்னு செய்ய ஸ்டார்ட் பண்றதே போதுமானதா இருக்கும். ரெண்டாயிரம் வார்த்தை இன்னைக்கே எழுதி முடிக்கணும்னு நினைச்சா அது கண்டிப்பா பெரிய டாஸ்கா உங்களுக்கு தோணும். சோ உங்களால அதை ஸ்டார்ட் பண்ணவே முடியாம தான் போகும். அதுவே எவ்வளோ எழுத போறீங்கன்னு டிசைட் பண்ணாம முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும், நீங்க பாட்டுக்கு அந்த வேலையில ஆட்டோமேட்டிக்கா இன்வால்வ் ஆகி பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இதே மாதிரி தாங்க எல்லா ஹேபிட்ஸுக்கும். முதல்ல எதுவா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஹேபிட்டா இருந்தாலும் அதை தொடங்கி வைங்க. அந்த நல்ல தொடக்கமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனா இன்னொரு விஷயமும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா நாளும் உங்களுடைய மனநிலை ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? சோ உங்களோட கோலை நீங்க அடையறதுக்கு எல்லா நாளும் ஒரே மாதிரி முயற்சி போடுறது சரிப்பட்டு வராது. முதல் நாள் ஈஸியா நீங்க நினைச்ச மாதிரி எழுத முடிஞ்சிருக்கலாம். ஆனா அடுத்த நாளே ஒரு வார்த்தை கூட எழுத முடியாம நீங்க ஸ்ட்ரகிள் ஆகலாம். ஆனா அதனாலெல்லாம் நீங்க நம்பிக்கையை இழந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறது சரியே கிடையாது. ரெண்டாவது நாள் உங்களால ஈஸியா உங்க ஹேபிட்டை கண்டினியூ பண்ண முடியல, அவ்வளவுதான். அதனால அதை டேக் it ஈஸியா எடுத்துக்கிட்டு மூணாவது நாள் தொடர பார்க்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய ஹேபிட்ஸை அடைய இந்த மாதிரி சின்ன சின்ன ஹேபிட்ஸும் அதனால கிடைக்கிற சந்தோஷமும் உங்களை மோட்டிவேட் பண்ணும். ஒருவேளை நீங்க பத்து கிலோ வெயிட்டை லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல மினி ஹேபிட்டா நினைச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்கிங் போக ஆரம்பிங்க. அதுவே உங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே எப்பவுமே அப்ரிசியேஷன் தேவைப்பட்டுட்டு தான் இருக்கு. அது வெளியில இருந்து கிடைக்குதோ இல்லையோ, உங்களுக்குள்ள இருந்து கிடைக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு முதல்ல நீங்க உங்க மேல வச்சிருக்கிற மதிப்பு உயரணும். எடுத்ததும் நான் இதை செஞ்சிருவேன், அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன்னு பெருசா பிளான் பண்ணி அதை செய்ய முடியாம போச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு உங்க மேல இருக்க மதிப்பே குறைய ஆரம்பிச்சிரும். அது உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்கை தான் கிரியேட் பண்ணும். உங்களால அடுத்து வேற எந்த ஒரு புது ஹேபிட்டையும் ஃபாலோ பண்ண முடியாம போயிடும். ஏற்கனவே நீங்க ஃபாலோ பண்ண தவறுன இந்த கோலை நினைச்சே புதுசா எந்த ஒரு கோலும் ஸ்டார்ட் பண்ண உங்க மனசு பயப்பட ஆரம்பிச்சிரும். ஒருவேளை இதையும் பண்ண முடியாம போயிடுமோன்னு உங்களுக்குள்ள இருக்க திறமையவே அதை சந்தேகப்பட ஆரம்பிச்சிரும். அதனாலதான் சொல்றேன், எடுத்ததும் மலை உயரத்துக்கு இமேஜின் பண்ணிட்டு உங்க ஹேபிட்டை ஆரம்பிக்காதீங்க. முதல்ல படிப்படியா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒருவேளை பெரிய ஹேபிட்டை ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா அதுக்கும் முன்னாடி மினி ஹேபிட்டை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி உங்க மனசை ஹாப்பியா ஃபீல் பண்ண வைங்க.
உங்களால நினைச்ச மாதிரி எதையும் செய்ய முடியுங்கிற நம்பிக்கைய உங்க மனசுக்கு கொடுங்க. அப்புறம் பாருங்க, உங்களால எவ்வளவு பெரிய கோலையும் ஈஸியா அச்சீவ் பண்ண முடியும். அப்புறம் ஹேபிட்ஸை ஸ்டார்ட் பண்றதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அது என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது நீங்க ரெகுலரா மதியம் மூணு மணிக்கு படுத்து தூங்குறவங்களா இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இனி அந்த நேரத்துல புக்கு படிக்கணும்னு நீங்க முடிவு பண்றீங்க. நீங்க முடிவு பண்ண அடுத்த நாள் மதியம் மூணு மணி ஆகுது. ஆனா அந்த நேரம் உங்களுக்கு என்ன தோணும்னா, நைட்டுக்கு சமைக்கணும், கடைக்கு போகணும், அதை செய்யணும், இதை முடிக்கணும். சோ இந்த டைம்ல புக்கு படிச்சா நேரம் பத்தாதுன்னு உங்க மனசுல ஏதேதோ ஒர்க் எல்லாம் லிஸ்ட் போட்டு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணும். ஆனா சொல்ல போனா நீங்க வழக்கமா அந்த நேரம் எதுவுமே பண்ணாம தூங்கத்தான் செய்வீங்க. தூங்கும் போதெல்லாம் இந்த மாதிரி எந்த ஒரு லிஸ்டும் வராது. பட் எப்போ நாம புதுசா ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறோமோ அப்பதான் இந்த மாதிரி வேலையெல்லாம் கியூல வந்து உங்களை பயமுறுத்தும். கடைசியில யோசிச்சு யோசிச்சு தலைவலி வந்து வழக்கம் போல நீங்க தூங்கவே போயிடுவீங்க. இப்படி தாங்க உங்களோட புது பழக்கத்துக்கு நிறைய ஹேபிட்ஸ் தடையாவும் இருக்கும். அதே நேரம் உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் உங்களை புது பழக்கத்துக்கு போக விடாம தடுக்கவும் செய்யும். ஆமாங்க, எல்லாருமே எப்பவுமே நம்மளோட பழைய ஹேபிட்டோட ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன்ல தான் வாழ பழகிருப்போம். திடீர்னு அதுல ஒரு புது பழக்கத்தை கொண்டு வர்றது என்னவோ இந்திய எல்லையை விட்டுட்டு வேற நாட்டுக்கு காலடி எடுத்து வைக்கிற மாதிரி தான் பெருசா தெரியும். அதாவது நீங்க மூணு மணிக்கு தூங்குறது உங்களோட கம்ஃபர்டபுள் சர்க்கிள், நீங்க புக்கு படிக்க நினைக்கிறது உங்களோட புது ஹேபிட். இந்த சர்க்கிளுக்கு வெளியே தான் அது இருக்கு. ஒரு மைண்ட் உங்களோட புது ஹேபிட்டை ஃபாலோ பண்ண சொன்னாலும் இன்னொரு மைண்ட் அதுக்கு எதிரா புதுசு புதுசா ஏதேதோ காரணம் சொல்லி உங்களை குழப்பி விட்டு தூங்க வச்சிரும். ஒருவேளை அதையும் மீறி நீங்க முயற்சி பண்ணாலும் கூட உங்களோட மைண்ட் இது எனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்லி உங்களை பழையபடி அந்த சர்க்கிள்குள்ள கொண்டு போய் உட்கார வச்சிரும். ஆனா இந்த மாதிரி நேரத்துல ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி mini habits and first step உங்களை மோட்டிவேட் பண்ணும். ஒருவேளை நீங்க படிக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு சிந்தனை வந்து உங்க மனசை குழப்பிட்டு இருந்தா எதை பத்தியும் யோசிக்காம அட்லீஸ்ட் முன்னுரையாவது படிப்போம், ஃபுல் புக்கை கூட படிக்க வேண்டாம் அப்படின்னு சட்டுன்னு படிக்க ஆரம்பிச்சா போதும். ஒருவேளை அந்த புக்கை இன்ட்ரெஸ்டா இல்லாம இருந்தாலும் நீங்க அதை தொடர்ந்து படிக்காட்டியும் கூட நீங்க எடுத்து வச்ச மொதல் ஸ்டெப் உங்களோட புது பழக்கத்துக்கு தொடக்க புள்ளி வச்ச மாதிரி ஆகிடும். ஆனா என்னதான் சொன்னாலும் உங்களோட will power இல்லாம அடுத்தடுத்து நீங்க மூவ் ஆகுறது என்னவோ கஷ்டம்தான். நீங்க நீச்சல் கத்துக்க நினைக்கிறவங்க ஆத்தோரமா நின்னுட்டே இருந்தா எப்படிங்க நீச்சல் கத்துக்க முடியும்? குதிச்சு பார்த்தாதானே நீச்சல் கத்துக்க முடியும். அப்படித்தாங்க எல்லா ஹேபிட்டும். முதல்ல ஆரம்பிங்க, அப்புறம் அதுவே அதோட வழியில உங்களை கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிரும். சரி, இப்போ அடுத்த எபிசோட்ல இன்னும் பல சுவாரஸ்யமான ஹேபிட்ஸை பார்க்கலாம் வாங்க.